ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா முனஞ்சிப்பட்டி அப்படிங்கிற இடத்த தான் நீங்கள் பார்க்கிங்க. ஒரு 4.5 ஏக்கர் வந்திருக்குங்க. மிகப்பெரிய ஒரு ஆறு புதியதாக உருவாக்கி கொண்டு வந்துட்டுருக்காங்க. வேலையெல்லாம் உங்களுக்கு ஒரு 95% முடிஞ்சாச்சு. எல்லாருக்குமே தெரிஞ்சது. நம்ம tirunelveli பொன்னாக்குடியை கிராஸ் பண்ணி போகக்கூடிய அந்த ஆறு தான் புதிதாக வெட்டி வராங்க. அந்த ஆற்றோட பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 4.5 ஏக்கர். ஒரு சென்ட் 10,000 ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா கேட்காங்க. ஆங்காங்கே உங்களுக்கு பனைகள் நிற்குதுங்க. நல்ல மண்பாடு, நல்ல செம்மண், நல்ல செம்மண். ஒரு கிணறு இருக்குது. இது கோடை காலமாக்கும். இந்த கோடையில் இந்த கிணத்துல தண்ணி இவ்வளவு இருக்குது. நல்ல கோடை காலம். இந்த கோடையில் உங்களுக்கு தண்ணி இவ்வளவு இருக்குது. அப்போ இந்த இடத்தோட கிரவுண்டு வாட்டர் எப்படி இருக்குன்னு உள்ளதை நீங்கள் வந்து பார்த்துடலாம். இதிலேருந்து நீங்கள் நின்று பார்த்தாலே போதும், உங்களுக்கு வந்து மறுபக்கத்தில் வந்து நஞ்சை பயிரிட்டிருக்கிறதையும் மற்றபடி விவசாயம் நார்மலாக காய்கறிகள் போட்டு எடுக்கிறதையும் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும். முனஞ்சிப்பட்டி விஜயநாராயண் மெயின் ரோட்டில் அந்த கால்வாய் வெட்டி வராங்க பாருங்க. மிகப்பெரிய கால்வாய் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதிலிருந்து ஒரு 500 மீட்டர் நேரே உங்களுக்கு வந்து நான் இந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு காணிக்கிறேன். வந்து அந்த ரோடு டிஸ்டன்ஸாக காணிக்கிறேன். 500 மீட்டர் தான் அந்த டிஸ்டன்ஸில் மங்கம்மா சாலை ஃப்ரண்டேஜ் வச்சு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண். கிளறி விட்டாச்சுன்னா இந்த மண் அப்படியே கலர் சிகப்பு கலரில் தெரியும். மேல் கலர் தான் இந்த மாதிரி இருக்குமே தவிர, நான் உங்களுக்கு பல வீடியோ காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி மண் இருக்கக்கூடிய இடத்துல விவசாயம் பண்ணக்கூடிய இடத்த கிட்ட போய் பாருங்கள், மண் ரெட் கலரில் இருக்குங்க. அந்த மண்ணோட தன்மை வந்து அந்த மாதிரி வெளியே வந்து பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது. ஒரு டிராக்டர் விட்டு நம்ம அந்த மண்ணை கிளறும்போது அடிமண் மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும். நேரே பார்க்கிங்களா, தான் road, main road, Vijayanarayan road. So 500 metre distance நம்ம இருக்கோம். ஒரு காலமும் அழியாத மங்கம்மா சாலையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்து பக்கத்தில் இந்த மங்கம்மா சாலை வந்து 4 பக்கமாக பிரிகிறது. மங்கம்மா சாலை ஒரு வழி பார்த்தீங்கன்னா நம்ம பறவைகள் சரணாலயம் கூந்தங்குளம் போயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பலம் சைடு. இப்படி நாலு பக்கமும் உங்களுக்கு வரக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மங்கம்மா சாலை பெய்யக்கூடிய அந்த இடத்துல தான் இந்த 5.5 ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குது. பனைகளில் வந்து உங்களுக்கு ரெண்டு டைப் உண்டு. பனங்காய் வரும், இன்னொன்றில் வந்து நம்ம பதநீர் எடுக்கலாம். ரெண்டு டைப்பான மரங்களும் உள்ளே நிற்கிது. அதை நீங்கள் பயன்படுத்தி யூஸ் பண்ண புறப்பட்டாச்சுன்னா உங்களுக்கு அதனுடைய பலனும் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்ருக்கும். பாருங்கள், ரோடை வந்து நான் காணிக்கிறேன். இங்கேருந்து அந்த கட்டடம் இருக்குது தான் ரோடு. அந்த கட்டடம் இருக்குது பாருங்கள், அதுதான் ரோடு. அது ஒரு புதியதாக ஒரு ஸ்கூல் வந்து கட்டிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மண் தாங்க நமக்கு மெயின். இந்த பனையை வந்து நீங்கள் தெளிவு பண்ணி, பனையை தெளிவு பண்ணி அதனுடைய வரவையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்ல ஒரு பதநீர்லாம் இன்றைக்கி பாருங்கள் கிடைப்பதில்லை, நீங்கள் எடுக்கலாம். ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். ரேட்டில் வந்து ஏதாவது சிம்பிளாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. Okay, thank you.